போதையின் அடிமையால் புத்தியை மறந்து கத்தியை தீட்டும் இளைஞர்கள், பாதை மாறுவதால் பெற்றோர்கள் அச்சம். இளைய சமுதாயத்தினர் போதைக்கு அடிமையாகி புத்தியை மறந்து கத்தியை கையில் தூக்குவதால் குற்ற சம்பவங்களுக்கு ஆளாகி சிறை கம்பிகளை எண்ண வேண்டிய நிலை ஏற்பட்டு வருகிறது. ஒவ்வொரு இளைஞனும் இந்த நாட்டின் தூண்கள், ஒவ்வொரு பிள்ளையும் இந்த வீட்டின் ஹீரோக்கள் என்ற எண்ணத்தில்தான் பெற்றோர்கள் தவமாய் தவமிருந்து குழந்தையை பெற்றெடுக்கின்றனர். ஆனால் கண்காணிப்பு இல்லாதது, வறுமை, கண்டிப்பு இல்லாமை போன்ற பல்வேறு காரணங்களால் தடமாற தொடங்கிவிடுகின்றனர். அத்தகைய தடமாற்றங்கள் பெரிய அளவில் அவர்களை பாதிப்படைய வைத்து விடுகின்றன. கூடா நட்பு கேடாய் முடியும் என்ற பழமொழிக்கு ஏற்ப உடன் பழகும் நண்பர்களும் அதே மனப்போக்குடன் இருப்பதால் குற்ற சம்பவங்களுக்கு வழிவகுத்து விடுகிறது. போதையில் சாலையில் திரிபவர்களை இழுத்து போட்டு அடிக்கும் இளைஞர்கள், கடையில் மாமூல் கேட்டு தாக்கும் ரவுடிகள், வழியில் செல்பவர்களை வேண்டுமென்றே வம்புக்கு இழுத்து தாக்கும் போதை வாலிபர்கள், பஸ்ஸில் போதையில் அடாவடி செய்யும் இளைஞர்கள் என தினம்தோறும் நடக்கும் பிரச்சனைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். அரசாங்கமும் இதற்கான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியும் கட்டுப்பாடுகள் அதிகம் விதித்தும் இந்த பிரச்சனைகள் மேலும் வளரத்தான் செய்கின்றன. போதைக்கு அடிமையாக காரணமாக உள்ள அனைத்து ஆணிவேரையும் பிடுங்கினால் மட்டுமே இது போன்ற போதை இளைஞர்கள் நாளை தமிழகத்தை பாதுகாக்கும் இளைஞர்களாக மாறுவார்கள் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. சமூக பொறுப்பு என்பது அனைவரின் கையில் இருந்தாலும் அரசுக்கு இந்த விஷயத்தில் கூடுதல் பொறுப்பு இருப்பதால் இதற்கு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த வாரத்தில் சேலம் மாவட்டம் திருமலைகிரியில் இரண்டு இளைஞர்களை கஞ்சா போதையில் கண்மூடித்தனமாக தாக்கி கொலை செய்த வீடியோ தற்போது வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. இந்த தாக்குதலில் மோகன்ராஜ் என்கிற இளைஞன் பலியாகியுள்ளார். இதுகுறித்து இரும்பாலை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் சேலம் காவல்துறை ஆணையாளரிடம் புகார் மனு கொடுத்துள்ளனர். திரைப்படத்துறையில் பணியாற்றும் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த முரளி என்பவர் இந்த சம்பவம் குறித்து கூறும்போது,
எல்லாருமே கஞ்சா வந்து ரொம்ப புழக்கத்தில் வந்துருச்சு, அதனால் வந்து அவங்க அதனால தான் அவங்க கண்முன் தெரியாத இந்த மாதிரியான ஒரு போக்கில் போய் அவங்கள தாக்குறாங்க அப்படிங்கிறாங்க. அதில் ஒருத்தர் இறந்து போயிட்டார். அதை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இன்னொருத்தர் வந்து ரொம்ப முடியாத ஒரு சீரியஸான கண்டிஷனில் இருக்காங்க. இந்த நிகழ்வுகளில் பார்க்கும்போது நமக்கு எனக்கு தோன்ற விஷயம், சிவசங்கரி அம்மா அவர்கள் எழுதிய அவன் அப்படிங்கிற ஒரு நாவலை படிக்கும்போது உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அந்த போதை அஸ்தவங்கள் எல்லாத்தையும் அந்த நாவலில் எழுதியிருப்பாங்க. ஒரு கல்லூரி இளைஞர்கள் எப்படி வந்து அந்த நட்பின் அடிப்படையில் அந்த போதை பொருட்களை வந்து பயன்படுத்தி அவங்க வந்து சீரழிகிறாங்க அப்படிங்கிறத அவங்க வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேயே அந்த நாவலில் அவ்வளோ அழகாக எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரியான படைப்புகள்லையும் ஒரு திரைப்படத்துங்கள்லையும் பார்த்த அந்த காட்சிகளை நிஜ வாழ்க்கையில் நம்ம பார்க்கும்போது நமக்கு எங்கே எந்த உலகத்தில் இருக்கோம் அப்படின்னே தெரில. நாளைக்கு இதெல்லாம் இந்த மாதிரி போகும்போது அந்த இளைஞர் சமுதாயம் எங்கே போகும், நம்மளாம் நிம்மதியாக இருக்க முடியுமா நம்மளுடைய குழந்தை குட்டிங்களை வச்சுக்கிட்டு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறிக்கு தான் இன்றைக்கி தள்ளப்படுறோம்.
அறிஞர் அண்ணா கத்தியை தீட்டாதே தம்பி, உன் புத்தியை தீட்டு என்றார். அது தற்போது போதையின் காரணமாக தலைகீழாக மாறி வருவது மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார்.